நம் நாட்டில் பணம் உள்ளவர்களிடம் மேலும் பணம் சேர்ந்து கொண்டே உள்ளது. நடைபாதையில் உள்ள குழந்தைகள் மற்றும் முதியோர்கள் உணவுக்கே ரொம்பவும் கஷ்டப்படுகின்றார்கள். இந்தியாவின் வறுமை எப்போது தீரும்? பிச்சைக்காரர்கள் இல்லாத இந்தியாவை என் வாழ்நாள் முடியும் முன் பார்க்க வேண்டும். இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
முதுமை ஓர் வரம். கொடியது கொடியது முதுமை கொடியது, அதனினும் கொடியது முதுமையில் வறுமை, வறுமையில் தனிமை. வீட்டின் பெயரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ அனாதை இல்லம். முதுமை என்றால் ஏன் இத்தனை பாராமுகம்? மழலைகளாய் உதைத்த கால்கள் முதுமையில் தள்ளாடிட அரவணைக்க ஆளின்றி, உறவினர்கள் இடையே மதிப்பின்றி, அலட்சிய பார்வையும் வறண்ட உள பிரதிபிம்பாவாய் மொழிகளும் நெஞ்சில் முள்ளாயினும் என் மகன் மகள்கள் என்று பொறுத்து இருக்கையில் உடல் தளர்வோடு உள்ளமும் தளர்ந்து உழைத்த நாட்களை அசை போட்டு உதவிக்கரம் கேட்டு தவிக்கையில் வார்த்தையால் வதக்குகிறார்கள் உதிர்ந்து பூனை சருகுகளாக. குறையுமா முதியோர் இல்லம், நிறையுமா அவர் சொந்த இல்லம்? பிறவி பயன் என்பது முதுமையே, அது சாபம் அல்ல, அது ஓர் வரம். அன்னையும் பிதாவும் மழலையாய் மாறுகையில் மனசு மறக்கிறது என்றால் நம் வாழ்க்கை அர்த்தம் இல்லை. இளைய சமுதாயமே புரிந்து கொள், இனிவரும் காலத்தில் நாமும் முதியோர்தான். முதுமையில் குணநலன்கள் ஆரம்ப கல்வியில் புகுந்திட வேண்டும். அனுபவத்தில் அன்பினால் பெற்ற அறிவு களி கொடுமையில் வற்றிடும் போது கல்வி அறிவு கடுகளவேனும் முதுமையில் காக்க வழிகாட்டும். பணம் இருக்கும் போதே ஓய்வு கால சேமிப்பு பீடல் பிற்கால பிரச்சனையை தவிர்க்கலாம் என்னவோ. இளமையில் முதுமைக்கு திட்டமிடும் இன்றியமையாத தன்மையை இயம்பிட வேண்டும் இவ்வுலகிற்கு. இவர் முதுமை என்பது குடும்பத்துக்கான உழைப்பு என்பதை ஒரு நிமிடம் சிந்தித்து அறிவில் வல்லரசான நாம் முதுமை பேணி நல் அன்பிலும் வல்லரசாவோம். மனைவி இறந்த பின் பிள்ளைகளால் கைவிடப்பட்டு இன்று ஒருவேளை சோற்றுக்காக அனாதையாக சாலை ஓரங்களில் படுத்து உறங்கும் இந்த முதியவரை பாருங்கள். மனமில்லா மானிட ஜென்மங்களே, இன்றைய மருமகள்களும் நாளைய மாமியார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாளைய மாமியார்களும் காலப்போக்கில் முதுமை வரும் என்று அறிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து இந்த மாதிரி பெரியோர்களுக்கும் கை கால் ஊனமுற்றோர்களுக்கும் பிச்சை போடுங்க. ஒரு நாளைக்கு நம்ம தேவைக்காக குறைஞ்சபட்சம் 50 ரூபாவாவது செலவு பண்ணுங்க. அதுல 10 ரூபாய இந்த மாதிரி முதியோர்களுக்கு, இந்த மாதிரி ஊனமுற்றோர்களுக்கு கொடுத்து உதவுங்க. அந்த 10 ரூபாயில அவங்க ஒண்ணும் வீடு கட்டி வசதியா வாழ போறது இல்ல. அந்த 10 ரூபாயில அவங்க குடிச்சு கும்மால அடிக்க போறதும் இல்ல. நீங்க குடுக்கற அந்த 5 ரூபாயிலயோ 10 ரூபாயிலயோ ஒருவேளை உணவுக்கு அவங்களுடைய பசியை ஆத்திப்பாங்க. கோவில்களுக்கு சென்று கடவுளுக்கு காணிக்கை கேட்காமலேயே ஆயிரக்கணக்கில் செலவிடும் நீங்கள் இது போன்று கவனிக்க ஆள் இல்லாமல் தெருவீதிகளில் இருக்கும் இந்த ஏழை பிச்சைக்காரர்களில் உணவு பசி ஆற்றுவதில் கடவுளை பார்க்கலாம். ஒருவேளை உணவளித்து நீங்கள் கொடுக்கும் பணத்தினால் ஒருவேளை பசி ஆறினாலும் நீங்களும் கடவுளாக பார்க்கப்படுவீர்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.